யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் இருந்து அதிகாலை கட்டுமரத்தில் கடல் தொழிலுக்கு சென்ற தொழிலாளி ஒருவர் இதுவரையில் கரை சேரவில்லை. ஆனதாஸ் வயது 38 என்கின்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு தொழிலுக்கு சென்ற நிலையில் கரை திரும்பவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த மீனவர் இன்று அதிகாலை மீன்பிடி தொழிலுக்காக சென்றுள்ளார். வழமையாக 9 மணியளவில் கரை சேரும் இவர் இதுவரை திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் படகில் சென்று தேடிய வேளை அவர் பயணித்த கட்டுமரமானது கடலில் மிதந்து வந்துள்ளது. கடலட்டை தொழிலில் ஈடுபடும் படகு மோதியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் மணல்காடு மீனவர்கள் தற்போது தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வரையில காண இல்லை.
ம். காணல என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன தெரியல.
ஓகே.
அவருக்கு ஞானதான். அவர் 88ஆம் ஆண்டு பிறந்தார்.
ம். எத்தனை பிள்ளைகள்?
அவருக்கு முதல் ஒரு புள்ள நிற்குது. முதல் கல்யாணம் கட்டி ஒரு புள்ள நிற்குது. மனுஷி என்ன ரெண்டாம் தரமா தான் கட்டி எனக்கு ஒரு பொம்பளை புள்ள. எனக்கு வருத்தம் வந்து நல்லா வச்சுட்டு நான் பார்த்தேன், ஒரு குறையும் இல்லாம.